நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் ருசிக்கலாம் வாங்க சீசன் 2. இன்றைக்கு நம்முடைய ருசிக்கலாம் வாங்க சீசன் 2ல நமக்காக திருமதி yogambalsundar அவர்கள் வந்திருக்காங்க. அம்மா என்னெல்லாம் ரெசிபி செஞ்சு தர போறாங்கன்னு பார்க்கலாம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்டா.
ஸோ இன்னைக்கு என்னம்மா சமைச்சு கொடுக்குறீங்க?
நன்னா இருக்கேன்ப்பா. உள்ளி தீயல் கேரளா சைடில் இது கொஞ்சம் காத்தடிச்சிருது.
ம்
இன்னொன்று வந்து பீர்க்கங்காய் பால் கூட்டு.
ம் சூப்பர்மா.
இதுக்கும் அதுக்கும் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே. ம் ம்
ஓகே, பண்ண ஆரம்பிக்கலாம். உள்ளி தீயலுக்கு முதல்ல தேங்காய் என்னென்னா வறுத்துக்கணும்ப்பா.
ம்
தேங்காய் எண்ணெய் கொடுங்க. சாம்பார் வெங்காயம் ஒரு 5-6 கொடுத்துரும். இதை ஃபஸ்ட்டு தனியாக கொஞ்சம் வதக்கி எடுத்துடணும்னா
ம்
இதெல்லாமே சேர்த்து வச்சு அரைச்சிடணும். அதில்
ம் எனக்கு ரொம்ப பிடிச்சது
இந்த ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். உள்ளினாலே இந்த மாதிரி இந்த வெங்காயத்துக்கு பேர் உள்ளின்னு பேர்.
வெங்காயம். ம்
தீயல்னால் நம்மளோட கிட்டத்தட்ட நம்மளோட வத்த குழம்பு தான் அது.
ம்
ஆனால் நம்ம வத்த குழம்பு வந்து நல்லெண்ணெயில் பண்ணுவோம். இது ஃபுல்லாக தேங்காய் எண்ணெய்.
ம்
தேங்காய் கொடுத்துருவோம். இது நல்லா அரை மூடி தேங்காய்,
ம்
நல்லா முத்த காயாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் அது.
ம் ஸோ நல்லா வதக்கணும்.
ஆமாம், இது நல்லா செவக்க வறுக்கணும்ப்பா. இல்லை இன்னும் கொஞ்சம் கூட தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். ஏன்னா அப்போ தான் அது பொரிஞ்சா மாதிரி ஆகும்.
ம்
இது கொஞ்சம் இளம் தேங்காய் இது, அதனால் இது நல்லா வறுபடட்டும்.
ம்
நம்ம அதுக்குள்ளே பீர்க்கங்காய் கூட்டு சைடில் போட்டுடலாம்ப்பா. இதுக்கு எண்ணெய் கொடுத்துருங்கப்பா.
2 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, 1/4 ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். பச்சை மிளகா இந்த மாதிரி ஸ்லிட் பண்ணி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், வெங்காயம்ப்பா, ஒரு வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி போட்டிருக்கேன்.
ம்
மஞ்சப்பொடி, இது பார்த்தீங்கன்னா இன்னும் குயிக் கலர் மாறணும்.
ம் ம்
இப்போ தான் கொஞ்சம் லைட்டாக மாறி இருக்குது, தெரியறது உங்களுக்கு.
ஆமாம்.
நல்ல ப்ரௌனாக ஆகிடணும். இது
ஓகே.
பீர்க்கங்காய் கொடுத்துருங்க.
இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுற.
கரிகா இல்லையா?
ஆமாம்.
பட் இதை வந்து இந்த மாதிரி பால் கூட்டாலாம் பண்ணி சாப்பிட்டேன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓகே.
இது சாப்பிட்றது நீங்களே சொல்லுவீங்க, இது சாதம் மட்டும் போட்டு நெய் விட்டு சாப்பிடலாம் போல் இருக்கே அப்படின்னு. ஏன்னா நிறைய பேருக்கு நிறைய கரிகா எப்படி யூஸ் பண்ணணுன்றதே இது இல்லாமல் ஐடியா இல்லாமல் அதை அவாய்ட் பண்ணுவோம்.
ஆமாம்.
அதுதான் நிஜம். இதில் தேவையான உப்பு போட்டுடலாம். ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அ டீஸ்பூன் தான் நான் போட்டிருக்கேன். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப உப்பு தாங்காது.
ம்
இது தண்ணி கரிகா. இதெல்லாம் வர வெய்ய நாளைக்கெல்லாம் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற கரிகா.
ம்
கொஞ்சமாக தண்ணி தாங்கும்.
ஜஸ்ட் இப்படி தெளிச்சுட்டு விட்டுருங்க போதும்.
ஓகேங்க.
இந்த மூடி போடலாம், வேகட்டும்.
ம்
இது கருவேப்பிலை ஒரு கொத்து கொடுங்க. தனியா பொடி 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட தனியா பொடி போட்டிருக்கேன். காரப்பொடி எல்லாமே சேர்ந்து நல்லா வதக்கிட்டு
ம்
அதுக்கப்புறமா இதை மிக்சியில் போட்டு தண்ணி விட்டு அரைச்சிடலாம். ஸோ இது நல்லா செவக்க வறுத்தோம் முன்னாடி. அதுக்கப்புறமா தனியா பொடி காரப்பொடி ஆட் பண்ணியிருக்கோம். கருவேப்பிலை போட்டிருக்கோம். இப்போ அரைக்கலாம்ப்பா.
ஆ
ஜஸ்ட் நல்லா வதங்கட்டும். இது ஒரு தடவை கிளறி விட்டேன்.
ம்
இப்போ இதுக்கு தேங்காய் எண்ணெய் கொடுத்துருவோம். கடுகு ஹாஃப் டீஸ்பூன் போட்டிருக்கேன். வெந்தயம், சின்ன வெங்காயம், பெருங்காயம், சின்ன வெங்காயத்தை இதில் போட்டுக்கலாம்.
ம்
மஞ்சப்பொடி, கருவேப்பிலை, இதில் தண்ணி விடலாம்ப்பா. உப்பு ஒரு 1.5 டீஸ்பூன் கிட்ட போடுங்க.
ம்
இது கொதிக்கட்டும்.
ம்
அதுக்குள்ளே நம்ம இதை தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். நல்ல பேஸ்ட் மாதிரி அரைச்சாச்சுப்பா.
ம் இது நீங்கள் ரெகுலராக செய்கிற ரெசிபியா இல்லை கொஞ்சம்?
ஆமாம் ஆமாம், இது அதில் கொஞ்சம் வத்த குழம்பு போர் அடிச்சுட்டுனா இதை மாற்றி <laughs> பண்ணிக்கிறது உண்டு. வத்த குழம்புலேயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அரைச்சி விட்ட குழம்புன்னு இருக்குது, அரைப்புளி குழம்புன்னு இருக்குது, அந்த மாதிரிலாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ம்
இருந்தாலும் ஏதான ஒரு சமயத்துக்கு ஒரு மாறுதலுக்கு இந்த மாதிரி சாப்பிட்லாம் அப்படின்னா இது எடுத்துக்குவோம்.
ம் ம்
இது 2 மினிட்ஸ் இது கொதிக்கட்டும்.
ம்
பார்த்தீங்கன்னா புளி வந்து இது மாதிரி கெட்டியாக கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோ தான் அதில் விடணும், அதுக்கு மேலே வேண்டாம். இது எவ்வளோ உண்டாயிடுச்சு தெரியறதா உங்களுக்கு?
ம் ம் இது கொஞ்சம் ஈஸியாக வதங்கிடும் என்னம்மா?
ஸோ இதில் இப்போது பால் விட்டோன்னா இது தயார். காய்ச்சி ஆற வச்ச பால் தான். நம்ம இன்ஃபேக்ட் கையால் தெளித்தோம் இதில், அவ்வளோதான்.
ஆமாம்.
ஜஸ்ட் ஒரு 100 ml கிட்ட விட்டுருக்கோம்.
ம்
ஒரே ஒரு கொதி வரட்டும், அணைச்சிடலாம்.
ம்.
திரிஞ்சு போகாதான்னு நிறைய பேருக்கு பயம் வரும். கண்டிப்பாக ஆகாது. அது மாதிரி ஆறின பாலாக இருக்கட்டும்.
ஓகே.
ஏன்னா இதுவும் சூடாக இருந்து பாலும் சூடாக இருந்தால் கெட்டு போயிடும்.
ம். சம்மருக்கு இந்த பால் தான், அந்த தேங்காய் பால் அந்த மாதிரிலாம் வேண்டாம்.
அது விட்டால் அவ்வளோ நல்லா இருக்காது. நான் பால் கூட்டுனாலே இந்த மாதிரி நம்மளோட அந்த காஃபி கலக்கிற பால் விட்டால் தான் நல்லாயிருக்கும்.
நார்மல் பால் வீட்டில். ஆ. ஓகே.
ஸோ இது தயாராகிடுதுப்பா.
ம்.
பார்த்தாலே தெரியும்,
ம்.
ஜோராக ரெடி ஆகிடுத்து. அடுப்பை அணைச்சிடுறேன். ஸோ இது நல்லா ஜோராக கொதிக்க ஆரம்பிச்சுடுத்து. இந்த இதில் இந்த புளி தண்ணி விட்டுடலாம். புளி தண்ணியோட ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்கட்டும்ப்பா.
ஆ.
நல்லா கொதிக்கட்டும்ப்பா. ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். ஒரு சின்ன பீஸ் வெல்லம் கொடுப்பா. இது ஆப்ஷனல், வேண்டான்றவா போட வேண்டாம்.
ஓ.
நமக்கு இது பிடிக்கும் இல்லையா?
ம். கண்டிப்பாக. ம்.
ஒரு சின்ன பீஸ் போடுறேன் இதில்.
ஆ.
நான் எவ்வளோ திக்காக தெரியுதா?
ஆமாம்,
இது பால் கூட்டு வந்து ரொம்ப சாஃப்டாக இதுவாக இருக்கும்.
நான் அதை தான் நினச்சேன்.
இது உப்பரப்பு புளிப்பாக இருக்கும்.
ம்.
அடுப்பு அணைச்சிட்டேப்பா. உள்ளி தீயலும் பீர்க்கங்காய் பால் கூட்டு சாப்பிட்டு பாருப்பா.
ஸோ இன்றைக்கி அம்மா ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஆத்தென்டிக் ரெசிபி சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ இதனுடைய டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாசனை அப்படியே உண்மையிலே சுடுசாதம் இருந்தால் போதும், வேறு எதுவுமே வேண்டாம். சூப்பராக இருக்காது, நமக்கு ஏற்ற மாதிரி இருக்கு. அட்டகாசமா.
நல்லா சுடுற சட்டில் போட்டு அதான்.
எக்ஸலண்ட்டாக இருக்கு, சூப்பராக இருக்கு. வேற லெவல் காம்போ இன்னைக்கு. ஒரு சுட்ட அப்பளமும் சுடு சோறும் இருந்தால் போதும்.
உள்ளி தீயல் ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் விட்டுக்கோங்க. அதில் ஒரு 10 சாம்பார் வெங்காயம் போட்டு முதல்ல வதக்குங்கோ. அதுக்கப்புறம் அரை மூடி தேங்காய் திருகலை போட்டு நல்லா செவக்க வர அளவுக்கு வறுத்துருங்கோ. கருவேப்பிலை ஒரு ஆர்க்கு. அதுக்கப்புறம் அதுலேயே 2 ஸ்பூன் தனியா பொடி, 2 ஸ்பூன் காரப்பொடி எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துட்டுருங்கோ. மிக்சியில் அதை போட்டு ஆறுனப்புறமா தண்ணி விட்டு வெண்ணெய் மாதிரி அரைச்சி விழுதாக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு கடாயில் திருப்பி தேங்காய் எண்ணெய் விட்டு கடுகு வெடிச்சதுக்கப்புறமா வெங்காயம் போட்டு மஞ்சத்தூள் போட்டு கருவேப்பிலை போட்டு தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விடுங்கோ. அது வெந்துட்டு இருக்கிற சமயத்தில் இந்த அரைச்ச விழுதையும் அதோடு சேர்த்து கலக்குங்கோ. எல்லாமா சேர்ந்து நல்லா ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் கொதிச்சதுக்கு அப்புறமா ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு சைஸ் புளியை எடுத்து கெட்டியாக கரைச்சி அதில் விட்டுருங்கோ. புளியோடையும் சேர்ந்து ஒரு 10 நிமிஷம் கொதிச்சதுக்கு அப்புறமா ஒரு சின்ன பீஸ் வெல்லம் அதில் சேர்த்து ஒரு 2-3 மினிட்ஸ் கொதிக்க விட்டு இறக்கினேன்னா ஜோரான உள்ளி தீயல் தயார். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா பீர்க்கங்காயும் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அதில் தண்ணி தெளிச்சுட்டு நல்லா மூடி வேக விட்டு எடுத்துருங்கோ. நல்லா வெந்ததுக்கு அப்புறமா ஒரு 100 ml பால் காய்ச்சி ஆற வச்ச பால் அதில் விட்டு கலந்து எடுத்தேன்னா ஜோரான பீர்க்கங்காய் பால் கூட்டு தயார்.
உண்மையிலே இன்னைக்கு சூப்பராக இருந்ததுமா.
தேங்க்யூடா. Thank you.
Thank you so மச்மா.
தேங்க்யூம்மா.
ஓகே வியூவர்ஸ், அம்மா இன்னைக்கு அருமையான காம்போ சொல்லி கொடுத்தாங்க. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது டைமண்ட் ஹோம் அப்ளையன்சஸ் வழங்கும் ருசிக்கலாம் வாங்க சீசன் 2. நன்றி, வணக்கம்.